இறக்கு குணம் ஜாஸ்தின்னு சொல்லலாம். எல்லாத்தையும் நம்பிடுவாங்க, நம்பி மோசம் வரக்கூடிய நபர்கள்னு சொல்லலாம். அதே மாதிரி பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, என்னோடய குடும்பத்தில் இப்படி தான் இருந்துச்சு, நான் அந்த வரைமுறையை தாண்ட மாட்டேன், மீள மாட்டேன். ஏன்னா சனி அப்படின்ற கிரகம் உச்சமாக இருக்கும்போது நிறைய அவங்களுடைய மூதாதையர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் இவங்களுக்கும் ஒரு ஈடுபாடு இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லாத்துலையும் எங்கே வந்தாலும் சரி, அவங்க குறிப்பிட்ட எல்லைன்னு வரும்போது அவங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. எல்லார்ட்டையும் ஃப்ரெண்ட்லியாக நிறைய பழகுனா கூட லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட இடம்னு இருக்கும்ல, எனக்கு இது இருந்தால் ஹாப்பி, எனக்கு அது இருந்தால் ஹாப்பி. இவங்களுக்கு வந்து அவங்களோட குடும்பம் மிகப்பெரிய ஒரு முக்கிய விஷயமா தெரியும். ஸோ குடும்பத்துக்காக, குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்காக, குடும்பத்தினுடைய சந்தோஷத்துக்காகவே தன்னை வந்து அர்ப்பணிக்கிறது, தனக்கா அந்த கடன்களை வாங்குறது, கடன் அடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய ஈடுபடக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்களாக இருப்பாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எது முக்கியன்ற மாதிரி அதுவே பிரச்சனையாகும்னு சொல்லல, குடும்பம் குடும்பம் குடும்பம்னே இவங்க ஃபீல் பண்ணுவாங்க. பட் யாருமே என்னை மதிக்கலன்ற அளவுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணி நொந்து நூடுல்ஸ் ஆகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக துளாராசிக்காரங்க தான் இருப்பாங்க. ஸோ.